ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, NFP நியூஸ்னால் என்ன, CPI நியூஸ்னால் என்ன, PPI நியூஸ்னால் என்ன, இந்த மேஜர் நியூஸ்னால் என்னங்கிறதையும் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ப்ளஸ் என்னென்னா, இந்த நியூஸை நம்ம ஒரு லைவ் ட்ரேடும் பண்ணி ஒரு டெமோவாக நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு லைவாகவும் ஒரு டெமோ ட்ரேடிங்காக நான் இதில் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். நம்ம குரூப்பில் வந்து பை போகுமா செல் போகுமாங்கிற ஒரு அனலிஸ்ட் மாதிரி நம்ம கொடுத்துருப்போம், கால்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இதில் ட்ரேட் பண்ணி உங்களுக்கு காட்டுவேன். ஓகேவா? ஓகே, அடுத்து வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதாவது நம்ம புரோக்கர் வந்து எனக்கு பிடிச்சி பர்சனலாக பிடிச்சிருக்கு, எனக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்குது, எனக்கு இது காசு சம்பாதிக்க சப்போர்ட்டிவாக இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த புரோக்கரை நான் பண்ணுறேன். ஸோ அதனால் இந்த புரோக்கரும் நான் வந்து ரெக்கமெண்டும் பண்ணுறேன். ஓகேவா? அதர்வைஸ் உங்களுக்கு இந்த புரோக்கர் யூஸ் பண்ணணுமா வேண்டாமாங்கிறது உங்களுடைய சாய்ஸ் தான். ஸோ சரியா? ஸோ என்னுடைய பர்சனல் படி நான் ட்ரேட் பண்ணுறேன், எனக்கு இதனால் ப்ராஃபிட் நிறைய கிடச்சிருக்கு. ஸோ அதனால் நான் இந்த புரோக்கரை பற்றின வீடியோஸை நான் பண்ணுறேன். அதர்வைஸ் உங்களுடைய விருப்பம்தான். சரிங்களா? உங்களுக்கு அது பிடிக்காமல் இருக்கலாம், உங்களுக்கு அது ஏமாற்றமாக இருக்கலாம், உங்களுக்கு அதிக லாஸஸ் கொடுத்துருக்கலாம். ஸோ அது உங்களுடைய சாய்ஸ். நீங்கள் தான் இந்த புரோக்கர் வேணுமா யூஸ் பண்ணணுமா வேண்டாமாங்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஓகேவா? ட்ரேடிங் வர்றது ஃபஸ்ட்டு நல்லா ப்ராக்டிஸ் எடுக்கோங்க. டெமோவில் எந்த ஒரு பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணாலும் அந்த பிளாட்ஃபார்மில் எப்படி இயங்குது, எந்தபடி சார்ட் இயங்குதுங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரியல் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே எங்களுடைய ப்ரொஃபஷனல். நாங்கள் பல வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ட்ரேட் பண்ணுவோம். ஸோ அதை தான் உங்களுக்கு வீடியோவாகவும் கொடுக்குறோம். இது எங்களுடைய ப்ரொஃபஷனல். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படிங்கிறது எந்த ஒரு நோ கேரண்டி. ஓகேவா? ஏன்னா ட்ரேடிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும், சார்ட்டும் வந்து மாறிட்டே இருக்கும். நீங்கள் பார்ப்பீங்க, இன்றைக்கி மாதிரி இருக்காது நாளைக்கு ட்ரேடிங். அன்னைக்கு நான் அதிக ப்ராஃபிட் எடுக்கும், நாளைக்கு இதே போல் ப்ராஃபிட் எடுக்க சான்ஸு கம்மி. அதுக்கு அடுத்த நாள் அதிகமாக ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ ட்ரேடிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு டெமோவில் மட்டும் ப்ராக்டிஸ் எடுங்க. ஸோ நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு உங்களுக்கு பிளாட்ஃபார்ம்லாம் யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டு இந்த டைமிங்கு, ட்ரேடிங்கு, சார்ட்டு எல்லாமே உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சதுக்கப்புறம் ரியல் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதிலும் கம்மியான அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி ட்ரேட் எடுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி பெரிய பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் பண்ணாதீங்க. ஸோ நல்லா சொல்லிக்கிட்டேன், ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. ஓகேவா? கற்றுக்கிட்டால் ஸோ நீங்கள் மைண்டை கண்ட்ரோலாக பண்ணால் ட்ரேடிங்கிறது உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு லைஃபே சேஞ்ச் பண்ணும். அதே ட்ரேடிங் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு இது பண்ணிங்கன்னா நோ கேரண்டி. உங்கள் லைஃபுக்கும் உங்களுடைய பணத்துக்கும் நோ கேரண்டி. தெரியாமல் இறங்க வேண்டாம். ஓகேவா? நாங்கள் நல்ல பயிற்சிக்கு அப்புறம் தான் நாங்கள் இது இறங்குறது. நான் இந்த அளவுக்கு வரேன்னா ஒரு 5 வருஷத்துக்கு மேலே நான் இதில் இருக்கிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபோரெக்ஸ் ஃபேக்ட்ரி அந்த வெப்சைட்டுக்குள்ளே இருக்கேன். ஓகேவா?
கரெக்டாக பாருங்கள், ஃபோரெக்ஸ் ஃபேக்ட்ரியில் இதில் 7 மணிக்கு நான் ஃபார்ம் எம்ப்ளாய்மெண்ட் சேஞ்சுன்னு சொல்லி ஒரு நியூஸ் இருக்கா? அதே போல் ஆவரேஜ் கவர் எர்னிங்னு சொல்லி இந்த மாதிரி நியூஸஸ் இருக்கலாம். இதுதான் NFP news, சரிங்களா? ஒரு ஷார்ட்டாக சொன்னால் NFP இதான் அந்த நியூஸு. இது மாதத்தில் ஒரு வாட்டி வரும், சரிங்களா? இந்த நியூஸஸ் வந்து மாதத்தில் ஒரு வாட்டி வரக்கூடியது நியூஸு. இந்த நியூஸ் வந்து ஒரு மேஜர் எஃபெக்ட் கொடுக்கும். ஒரு யூஎஸ் மார்க்கெட்டில் ஒரு பெரிய எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது. ஒரு வேலைவாய்ப்பு என்எஃப்னா ஒரு வேலைவாய்ப்பு, அதாவது ஒரு யூஎஸ் மார்க்கெட்டில் அமெரிக்காவில் யூஎஸ்னாலே யூஎஸ்ஏனாலே அமெரிக்கா தானே, அந்த யூஎஸ்டி, சரியா? யூஎஸ்டின்னு போட்டாலே அமெரிக்கா கரன்சி. அந்த அமெரிக்காவில் ஒரு வேலைவாய்ப்பு இழந்தவங்க, அப்புறம் நிறைய பேர் பென்ஷன் பண்ணியிருப்பாங்க, வேலையை ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன் வாங்க ஸ்டார்ட் பண்ணவங்க. ஸோ அதோடைய ரிப்போர்ட் வந்து மாதம் மாதம் வரும். அதாவது இப்போ ஜனவரியில் இப்போ வந்திருக்குன்னா, இப்போ ஜனவரி 9 அந்த நியூஸ் வருது அப்படின்னா டிசம்பர் மாதத்தில் உள்ள ரிப்போர்ட்டு தான் 9ஆம் தேதி வெளியிடுவாங்க. அந்த 9ஆம் தேதி வெளியிட அந்த டைம் கரெக்டாக 7 மணிக்கு அந்த ரிப்போர்ட் வெளிப்பட்டு அந்த 7 மணிக்கு மார்க்கெட்டில் ஒரு அஃபெக்ட் கொடுக்கும். பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிறது. ஸோ அதை கால்குலேஷன் பண்ணி டிசம்பர் மாதத்துக்குள்ள கால்குலேஷன் பண்ணி தான் ஜனவரி வெளியிடுவாங்க. ஜனவரி மாதத்துல உள்ள ரிப்போர்ட் எப்போ வெளியிடுவாங்கன்னா பிப்ரவரியில் வெளியிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதான் கான்செப்ட். இப்போ போன டிசம்பர் மாதத்து ஃபுல்லாக 1ஆம் 30ஆம் தேதி வரைக்கும் எத்தனை பேர் வேலையை இழந்திருக்காங்க, எத்தனை பேர் பென்ஷன் வாங்குறாங்க, ஸோ அதனால் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது, ஸோ எவ்வளோ ப்ராஃபிட் வருதுங்கிற ஒரு கால்குலேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த லேபர் அப்படிங்கிற அந்த கவர்மெண்ட்டால் வெளியிடுவாங்க, சரிங்களா? அந்த கவர்மெண்ட் வெளியிட அந்த நியூஸ் டைமு 7 மணிக்கு கரெக்டாக ஜனவரி 9ஆம் தேதி வெளியிடுறாங்க. இப்போ வேலைவாய்ப்பு நிறைய பேர் இழந்திருந்தாங்க. ஸோ நிறைய பென்ஷன் நிறையா ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க, வேலைவாய்ப்பு இழப்பு, வேலைவாய்ப்பு கம்மியாயிட்டு அப்படின்னா மார்க்கெட் என்னாகும், டவுன் ஆகும். ஓகேவா? யூஎஸ் மார்க்கெட் டவுன் ஆகும் அப்படின்னா செல் போகும். அந்த மாதிரி வேலைவாய்ப்பு வந்து நிறைய பேருக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் பென்ஷனும் கவர்மெண்ட்டுக்கு வந்து லாஸஸ் கம்மியாகுது அப்படின்னா, ஸோ வருமானம் வருது அப்படின்னா டேக்ஸ்லாம் கட்டுவாங்களா? ஸோ அந்த மாதிரி வருமானம் அதிகமாக வருது அப்படின்னா அப்போ மார்க்கெட் அந்த டைமு கரெக்டாக இப்போ ஜனவரியில் வெளியிடுதாங்களா, இதில் வந்து பை போகும். ஸோ இதான் கான்செப்ட்டு. இப்போ அதை லைவாகவும் உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நம்மளுடைய குரூப்பில் ஸோ ப்ரீமியம் குரூப்பு நம்ம ஒரு பர்சனலாக ஒரு குரூப் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம லிங்கை யூஸ் பண்ணி நிறைய பேர் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அந்த குரூப்பில் வந்து நான் டெய்லி வந்து நியூஸை பேஸ் பண்ணி நம்ம கால்ஸ் கொடுப்போம். பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிற ஒரு அனலிஸ்ட் மாதிரி ஒரு கால்ஸ் மாதிரி கொடுப்போம். அதே போல் இன்றைக்கி என்எஃப் நியூஸும் இன்றைக்கி செல் போகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன். சரியா? நம்மளோட குரூப்பில் கொடுத்துருப்பேன்.
அந்த குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான், சரிங்களா? சின்ன சின்ன கண்டிஷன் இருக்குது. அது என்ன கண்டிஷனுங்கிறத நம்மளுடைய டெலிகிராம் பர்சனல் டெலிகிராம் லிங்க் கீழே கொடுத்துருப்பேன். ஸோ அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். ஓகேவா? சப்போர்ட் லிங்க் கொடுத்துருப்பேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்கு செல் போகும் அப்படிங்கிற மாதிரி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதை நான் இப்போ பெண்டிங் ஆர்டரும் எடுத்து நான் வச்சுட்டேன். ஸோ என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டு 51,000 சில்லறை இருக்குது. ஸோ அதை ஃபுல் அமௌண்ட்டையும் நான் பெண்டிங் ஆர்டர் கொடுத்துட்டேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், கரெக்டாக 7 மணி ஆகிட்டு பார்க்கலாம். கரெக்டாக இப்போ வந்து 6:59 ஆயிருக்கு, 7 ஆயிட்டு. ஓகேவா? இப்போ பாருங்கள், மார்க்கெட் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பம்பிங் மூமெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து செல் போகுது அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, என்எஃப் நியூஸ், அதாவது வேலைவாய்ப்பு நிறைய பேருக்கு வந்து இழந்திருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு இழந்திருப்பாங்க. பென்ஷன் வந்து நிறைய பேருக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். கவர்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் லாஸ் ஆகிருக்கும். அதனால் அந்த இடத்துல நெகட்டிவாக ரிப்போர்ட் வெளியாக இருந்துச்சுன்னா அப்போ என்ன ஆகும்னா செல் போகும். சரிங்களா? ஸோ இப்போ நெகட்டிவ் இன்ஃபேக்ட் ஆகிருக்கனால தான் மார்க்கெட் வந்து செல் போகுது. ஸோ இதான் கான்செப்ட்டு. ஓகேவா? அதுவும் இந்த ஒரு நிமிஷத்தில் கரெக்டாக அந்த 7 மணி தான் வெளியிடுவாங்க. அந்த டைமில் மார்க்கெட் எப்படி போகுமோ, அது ரியாக்ட் ஆகுதோ அதை வச்சு கணிச்சிக்கலாம். இப்போ ரிப்போர்ட் படி மார்க்கெட் வந்து செல்லு தான் போகுது. சரியா? ரிப்போர்ட் ஏன்னா வேலைவாய்ப்பு நிறைய பேர் இழந்திருப்பாங்க, நிறைய பேருக்கு பென்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும், கவர்மெண்ட்டுக்கு நிறைய லாஸஸ் ஆகிருக்கும். அதனால் அந்த டைமில் மார்க்கெட் கீழே போகுது, டவுன் ஆகுது. சரியா? ஓகே, வின்னும் ஆயிடுச்சு. நான் கொடுத்த மாதிரி அந்த ஒரு அனலைஸ் மாதிரி நான் கொடுத்துருப்போம்ல, குரூப்பில் கொடுத்துருந்த அந்த கால்ஸ் வந்து அதே போல் வின்னும் ஆகிடுச்சு. செல்லு தான் கொடுத்துருந்தேன், வின் ஆகிடுச்சு. ஓகே, இதான் என்எஃப் நியூஸு ஜனவரி மாதத்துக்குள்ளது. ஓகே, அடுத்த நியூஸ் என்னென்னா சிபிஐ நியூஸ். சரியா? அடுத்த நியூஸ் வந்து என்னென்னா சிபிஐ நியூஸ். ஸோ அடுத்த ஒரு மேஜர் தாக்கத்தக்கூடிய ஒரு மேஜரான ஒரு நியூஸ்னால் சிபிஐ நியூஸ். இது ஜனவரி 13ஆம் தேதி வெளியிடுதாங்க. சரியா? இது மாதத்தில் இப்போ என்எஃப் நியூஸ் வந்து மாதத்தில் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை விடுவாங்க. ஆனால் இது எப்போ விடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அது மாதத்தில் ஒரு இடையில ஒரு செகண்ட் வீக் தேர்ட் வீக்கில் விடுவாங்க. சரிங்களா? சிபிஐ நியூஸ். இந்த சிபிஐ நியூஸ்னால் என்னென்னா கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ். சிபிஐ நியூஸ்னால் கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ். அது கன்சியூமர்னா நான் வாடிக்கையாளர் நாம. ஸோ அதை எப்படி சொல்லலாம்? வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, அப்புறம் தக்காளி ரேட் என்ன, முட்டையுடைய ரேட் என்ன, ஒரு பொருளுடைய ஒரு துணியுடைய ரேட் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா? அது மாதம் மாதம் மாறும். ஏன்னா இப்போ முட்டையோடைய ப்ரைஸ் 5 ரூபா அப்படின்னா இந்த மாதம் அடுத்த மாதம் 6 ரூபா இருக்கலாம், இல்லை 4 ரூபாவும் 4 ரூபா கூட கிட்ட வரலாம். ஸோ அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குங்களா? ஸோ அந்த ப்ரைஸை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்டு தான் இந்த நியூஸ். ஆனால் அது இந்த மாதத்துக்காண்டி உள்ள ரிப்போர்ட் இருக்காது. டிசம்பர் மாதம் ஒரு ஆவரேஜ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மாதம் ஒரு வாரம் வாரம் மாறி இருக்கும் ப்ரைஸ் வந்து. அந்த மாதத்தில் ஒரு இதில் வந்து ஒரு பொருளை மட்டும் இருக்காது.
எப்படின்னா இவன் கரண்ட் பில்லுடைய ரேட்டு கூடியிருக்கும், பெட்ரோலோடைய விலை கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு ஆவரேஜாக பண்ணி எவ்வளோ வருதோ அது கம்மியாக, அதுக்கு முந்தின மாதத்தை விட கம்மியாக அதிகமாக அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த சிபிஐ நியூஸ் வந்து ரிப்போர்ட் வெளியாகும் கரெக்டாக 7 மணிக்கு. ஸோ நானும் அதே போல் நான் இருக்கேன். என்னோடய குரூப்பில் நான் வந்து ப்ரீமியம் குரூப்புன்னு சொல்லியிருப்போம்ல. ஸோ அதில் வந்து ஒரு ஃப்ரீ குரூப் தான் அது. திரும்பவும் சொல்லிட்டேன், ஃப்ரீ தான், ஃப்ரீ தான். அது எந்த ஒரு காசும் நான் உங்ககிட்ட வாங்கலை. ஸோ வாங்கவும் மாட்டேன். அது ஜஸ்ட் ஃப்ரீ தான், சின்ன சின்ன கண்டிஷன் தான் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணதுக்கு. அது என்னுடைய personal Telegram group support link கீழே கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதில் ஜாயின் பண்ணக்கு உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். ஓகேவா? எப்படி ஜாயின் பண்ணணுங்கிறத அதில் நீங்கள் என்கிட்ட பர்சனலாக சேட் பண்ணி கேட்டுக்கலாம். அந்த குரூப்பில் இப்போ நான் அந்த ப்ரீமியம் குரூப்பில் வந்து நான் வந்து ஒரு கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து பை போகுமா, சிபிஐ நியூஸ்னால் என்ன போகும், பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ பை தான் போகும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதை நான் இப்போ பெண்டிங் ஆர்டரும் எடுத்திருக்கேன். என்எஃப் நியூஸ் வந்து நம்ம வந்து ஒரு ஓரளவு சின்ன கேரண்டி மாதிரி கொடுத்துருக்கலாம். அதனால் நான் அதில் வந்து நான் அதிக அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணேன். ஸோ அதர் நியூஸ் எல்லாத்துலேயுமே நான் சின்ன சின்ன அமௌண்ட் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். இப்போ இதில் வந்து ஒரு 10,000 இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா? பெண்டிங் ஆர்டர் தான் எடுத்திருக்கேன். ஸோ மூவ்மெண்ட்டை பாருங்கள், ஒரு கேண்டில் எவ்வளோ மூவ்மெண்ட் போகுது பாருங்கள். ஸோ ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு சார்ட்டே உருவாகுது. அந்த ஒரு டவுன் ஆகிட்டு போகுது. ஆனால் அது ஒரு கேண்டிலே ஃபில் பண்ணி மேலே போகுது பாருங்கள். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா கன்சியூமர் ப்ரைஸ் எல்லாமே ரேட்டு எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு ஒரு சாதகமாக ஒரு கம்மியாக இருக்கும். பெட்ரோல் விலை வந்து கம்மியாக இருக்கும், டீசல் விலை கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கும் அதிக லாபம் கிடைக்கும், நிறைய பேர் அது வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் தான் இது. ஓகேவா? இது வந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளது ரிப்போர்ட்டை ஜனவரியில் வெளியிடுவாங்க, கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ். ஸோ அதோடைய மார்க்கெட்டோட தாக்கத்தை பாருங்கள், எப்படி எங்குது பாருங்கள். ஸோ ஒரு 2 மணி நேரமாக டவுனாகவே வந்துட்டுருக்கு, சின்ன சின்ன கேண்டில் ஃபார்ம் ஆகி. ஆனால் அந்த ஒரு கேண்டிலே ஃபார்ம் ஆகி அப்படி மேலே போயிட்டு பார்த்தீங்களா மார்க்கெட்டு. ஸோ நம்ம ஃபுல்லாமே இதை மாதிரி நியூஸ் பேஸ் பண்ணி ரியல் மார்க்கெட்டில் தான் ட்ரேட் பண்ணுறோம். பைனரி ட்ரேடிங் தான் பண்ணாலும் ரியல் ட்ரேடிங்காக நம்ம பண்ணுறது எல்லாமே ரியல் சார்ட்டு, ரியல் மார்க்கெட்டில் தான் நம்ம ட்ரேட் பண்ணுறோம். ஸோ அதர் சார்ட்டு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஓகேவா? ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே ரியல் கரன்சி ட்ரேடிங். ஸோ நம்ம சேனலில் ஃபுல்லாக அந்த ஃபேக்கு ஏமாத்துறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ரியலாகவே சின்ன சின்ன அமௌண்ட்டை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதா நான் ஒரு சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ப்ரோக்கர் யூஸ் பண்ணாலும் நீங்கள் அதில் ஒரு ஸ்ட்ராங்காகவும் இருக்க முடியும். ஓகேவா? ரியல் சார்ட்டில் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களால் கற்றுக்க முடியும். அதர் சார்ட்டில் நீங்கள் ட்ரேடு வந்து பண்ண முடியாது. பண்ணாலும் உங்களுக்கு அது வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுவீங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு ரியலாக அப்ளை ஆகாது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கரன்சி ரியல் சார்ட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சார்ட்டு ட்ரை பண்ணால் உங்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வேலை செய்யும். ஓகேவா? ஒரு அளவு நீங்கள் கணிக்கலாம், புரிஞ்சா? ஓகே, அடுத்து வந்து பிபிஐ நியூஸ். PPI news அப்படிங்கிறது வந்து சிபிஐ நியூஸ் மாதிரி தான். சிபிஐ நியூஸுக்கு முன்னாடி வரலாம், இல்லை பின்னாடி வரலாம். ஸோ இதோட சிம்பிளான ஒரு மீனிங் அப்படி என்னென்னா, பிபிஐ நியூஸுங்கிறது இண்டஸ்ட்ரியல் பேஸ் பண்ணி, அதாவது கன்சியூமர் பேஸ். சிபிஐ நியூஸ் வந்து கன்சியூமர், நம்மளுடைய வாடிக்கையாளர் வாங்கக்கூடியவங்க, சரிங்களா, கஸ்டமர்ஸ். ஆனால் அந்த பிபிஐ நியூஸ்ங்கிறது வந்து பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலுடைய வெளியீடு, அதாவது ப்ரைவேட் கம்பெனிக்குடைய வெளியீடுன்னு சொல்லிக்கலாம். அதாவது கச்சா எண்ணெயோடைய விலை அப்படின்னு சொல்லுவாங்களா. இப்போ வந்து கச்சா எண்ணெயை ஃபில்டர் பண்ணி பெட்ரோல் டீசல் பிரித்து அதை வந்து நமக்கு வெளியிடுவாங்க. ஸோ அது வந்து பெட்ரோல் டீசல் விலையோட எதில் அப்ளை ஆகும்னா சிபிஐ நியூஸில் வெளியே அப்ளை ஆகும். ஆனால் அந்த கச்சா எண்ணெயோட விலைன்னு ஒன்று வச்சுருப்பாங்களா, அது வந்து இந்த பிபிஐ நியூஸில் வந்து அப்ளை ஆகும். சரி, புரிஞ்சா? ஸோ இது வந்து எல்லாமே இண்டஸ்ட்ரியல் ப்ரைஸ் டிமாண்ட் பண்ணி இருக்கும். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல், பெரிய பெரிய பப்ளிக்கோ ப்ரைவேட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. ஸோ அதோடைய பழைய விலையை தீர்மானிக்கிறது இந்த நியூஸ் வெளியீடு. ஓகேவா? அது இப்போ டிசம்பர் மாதத்துக்குள்ளே என்ன மாதிரி விலை வச்சுருப்பாங்க, ஸோ அது கவர்மெண்ட்டுக்கு லாபமாக இருக்கிறா கம்மியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி அதை மென்ஷன் பண்ணி இந்த நியூஸ் வந்து வெளியிடுவாங்க. ஓகேவா? இது கூட நான் வந்து இப்போ குரூப்பில் போட்டுட்டேன். சரியா? ஸோ இதுவும் சிபிஐ நியூஸ் பை போனனால ஸோ என்னோட ஸ்ட்ராட்டஜின் கணிப்பின்படி பிபிஐ நியூஸும் பை தான் போகும் அப்படிங்கிறது எனக்கும் சரியாக தெரியலை. இருந்தாலும் சிபிஐ நியூஸ் படி தான் போகும் அப்படிங்கிறது நான் கணிச்சு போட்டிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பிபிஐ நியூஸுங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரைவேட் கம்பெனியை பொறுத்து டிமாண்ட் பண்ணி இருக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ அதனால் இது வந்து ஒரு கரெக்டாக நம்ம கணிக்க முடியாது. ஒரு கவர்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணி இது இல்லை. ஸோ இது எப்படினாலும் மாறலாம். அதனால் இது வந்து கணிக்க முடியாது. ஆனால் இது ஒரு மேஜர்னியான நியூஸ். சரிங்களா? அந்த மூணு நியூஸ்லேயும் நீங்கள் ஒரு வேளை ஒரு ஃபஸ்ட்டு நியூஸில் ஒரு 10,000 NFPல 10,000 இன்வெஸ்ட் பண்ணீங்க, லாஸ் பண்ணிட்டீங்க. அடுத்து ஒரு சிபிஐயில் ஒரு 30,000 இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, வின் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு மார்க்கெட்டை கணிச்சிங்கன்னா ஸோ ஒரு சின்ன மாதத்தில் ஒரு அப்படி ப்ராஃபிட் மாரி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கலாம். ஓகேவா? அந்த மூணு நியூஸை மட்டுமே ஃபாலோ பண்ணி இதுவும் நான் குரூப்பில் போட்டேன். இன்றைக்கி பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்ஷன் பண்ணி பை தான் போகும் அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துட்டேன். அது ஒரு ஸ்டார் சிம்பிள் கொடுத்து நான் கொடுத்துட்டேன்.
நானும் ஒரு மினிமமாக 10,000 தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இதை நான் லாஸ் பண்ணாலும் நான் அடுத்த நியூஸில் வந்து நான் எடுத்துருவேன், ரெக்கவரி பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ எனக்கு தெரியும், நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம குரூப்லலாம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இலவசம் தான். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் உங்கள்கிட்ட பேக்ரவுண்டாக வச்சுக்கணும். சரிங்களா? பேக்கப் பிளானாக ஒரு வச்சுக்கணும். மார்க்கெட்டில் வந்து 100% வின் ஆகும் அப்படிங்கிறது கேரண்டி யாருமே கொடுக்க முடியாது, நோ கேரண்டி. சரியா? நம்ம ஒரு அனலிஸ்டாக, டெக்னிக்கல் அனலிஸ்டாக நம்ம ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி தான் நம்ம அதில் ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஓகேவா? ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட டேலண்ட் கற்றுக்கோங்க. நீங்கள் எந்த ப்ரோக்கர்னாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு அந்த டேலண்ட்டு அந்த ஒரு நேக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அதில் சம்பாதிக்க முடியும். ஓகேவா? இப்போ பாருங்கள், லாஸ் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது வந்து ப்ரைவேட் லிமிட்டடாக யூஸ் பண்ணி பண்ணக்கூடியது. நான் என்னால் சரியாக என்னால் கணிக்க முடியலை, இருந்தாலும் கொடுப்பேன். சம்டைம் வின் ஆகும், சம்டைம் இந்த மாதிரி லாஸ் ஆக தான் செய்யும். என்னோடய குரூப் மெம்பருக்கு தெரியும். நான் இருந்தாலும் அதுக்கு அடுத்த நியூஸ் வந்து பேஸ் பண்ணி நாங்கள் கால்ஸ் கொடுத்துருந்தேன், வின் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். அதை பேஸ் பண்ணி ஒரு 30,000 கிட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ லாஸ்ட்டில் அதுவும் வின் ஆகிடுச்சு. சரியா? நான் லாஸ் பண்ணதை ரெக்கவரி பண்ணிட்டேன். ஓகே, இந்த மாதிரி உங்களுக்கு கால்ஸு சப்போர்ட்டு, அந்த அனலிஸ்ட் ட்ரேடிங் அனலிஸ்ட் நீங்கள் வின்னா பை போகுமா செல் போகுமா அப்படிங்கிற மாதிரி அனலிஸ்ட் எல்லாமே ஃப்ரீயாகவே உங்களுக்கு நான் என்னோடய குரூப்பில் போடுவேன். ஸோ அதை யூஸ் பண்ணியும் நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. பட் அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ஓகேவா? எந்த ஒரு ஃபீஸோ சார்ஜஸோ எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். ஸோ இதுக்கான ரிசல்ட் எல்லாமே நான் பப்ளிக் குரூப்பில் போட்டிருப்பேன். ஓகேவா? ஸோ பப்ளிக் குரூப்பில் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்எஃப் நியூஸ் இப்போ இந்த மாதம் ஜனவரி மாதம், அடுத்து பிப்ரவரி மாதம் எப்போ வரும்னா பிப்ரவரி 6ஆம் தேதி வருது. சரிங்களா? என்எஃப் நியூஸ் அடுத்த நியூஸ் வந்து பிப்ரவரி 6ஆம் தேதி. ஸோ அதை அப்போவும் நான் அனலைஸ் பண்ணி கொடுப்பேன். ஸோ அதை நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பட் என்னுடைய பர்சனல் குரூப்புன்னு இருக்குல்ல, ஸோ ப்ரீமியம் குரூப், அதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவசம் தான். ஸோ சின்ன சின்ன கண்டிஷன் தான் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? பப்ளிக் குரூப்பில் நான் இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துட்ருப்பேன். அதுக்கான ரிசல்ட்ஸ் எல்லாமே பப்ளிக் குரூப்பில் வந்துட்ருக்கோம். ஸோ வேணும்னா அதை போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக சொல்கிறது என்ன வேண்டாம்னா, ட்ரேடிங்கிறது இப்போது நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் வந்து ஓவன் ட்ரேட் பண்ணுறீங்க, சரிங்களா? கரன்சி சார்ட்டில் ஓவன் ட்ரேட் பண்ணுறீங்க, நான் சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணுறேன். பட் அதர்வைஸ் யார்கிட்டையும் ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிற அமௌண்ட்டுங்கிறது கொடுக்காங்க, சரிங்களா? அவங்க ட்ரேடிங் பண்ணி தருவாங்க. ஸோ உங்களுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வரும், ஸோ இத்தனை சதவீதம் ப்ராஃபிட் வரும்னு சொல்லி அவங்கள நம்பி அமௌண்ட்டை யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. ஸோ உங்களோட உழைப்பு இருந்தால் தான் நீங்கள் கற்றுக்க முடியும். ஸோ நீங்கள் ஒரு ட்ரேடிங்காக அந்த டேலண்ட்டை கற்றுக்க முடியும், சரிங்களா? ஓவன் ட்ரேட் பண்ணுங்கள் எப்போவுமே. என்ன ப்ரோக்கரோ அது ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் ப்ரோக்கராக என்ன அதை எப்படி அப்படிங்கிறத அதையும் செக் பண்ணிக்கோங்க. பேக்ரவுண்ட் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த ப்ரோக்கரில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஓவன் ட்ரேட் பண்ணுங்கள், அதுதான் என்றைக்குமே நல்லது, சரிங்களா? ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே கற்றுக்கோங்க. ஆனால் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே ரியல் அக்கௌண்ட்டில் தான், ரியல் சார்ட்டில் தான் வேலை செய்யும். ஓகே, புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஓகே.